SwamiyeSaranamAyyappa. Sabarimala க்கு வரும் ஒவ்வொரு யாத்ரீகரும் கடந்து செல்ல வேண்டிய புனித வாயில் அந்த 18 படிகள் ஒரு சாதாரண படிக்கட்டு இல்லை. அவை மனிதன் கடந்து செல்ல வேண்டிய 18 ஆன்மீக நிலைகளை குறிக்கின்றன. சபரிமலையின் 18 படிகள் மோட்ச மார்க்கத்தின் 18 முக்கிய அடிகளாக கருதப்படுகிறன. ஐயப்பனை தரிசிக்க வரும் யாரும் இந்த 18 படிகளை ஏறும்போது அவர்களின் பாவங்கள், எதிர்மறை சக்திகள், மனசு கட்டுப்பாடுகள் எல்லாம் தூய்மையாக்கப்படுவதாக நம்பப்படுகிறது. இந்த 18 படிகள் 4 பெரிய பிரிவுகளாக பிரிக்கப்படுகின்றன. 1 முதல் 5 பஞ்சேந்திரிய கட்டுப்பாடு, 6 முதல் 10 கர்மேந்திரிய அடக்கம், 11 முதல் 15 பஞ்சபூத சமநிலை, 16 முதல் 18 ஆன்மீக உயர்வு. முதல் 5 படிகள் கண், காது, மூக்கு, நாக்கு, தோல். இந்த 5 இன்றியமையாத உணர்வுகளை கட்டுப்படுத்தும் போதுதான் ஆன்மீக உயர்வு தொடங்குகிறது. அடுத்த 5 படிகள் நம் செயல்களை குறிக்கின்றன. கை, கால், வாய், சிறுநீர், மலவிடுதல். மனிதன் செய்யும் ஒவ்வொரு செயலும் சுத்தமான எண்ணத்துடன் இருக்க வேண்டும் என்பதை இந்த படிகள் நினைவூட்டுகிறது. பூமி, நீர், அக்னி, காற்று, ஆகாயம். இந்த பஞ்சபூத சமநிலை இல்லாமல் யோகமும் தியானமும் இல்லை. ஐயப்பன் தரும் தெய்வீக ஆற்றலை பெற நம் உடல், மனம், ஆன்மா இந்த 5 பூதங்களுடனும் ஒத்திசைவாக இருக்க வேண்டும். கடைசி 3 படிகள் மனித வாழ்வின் உச்ச நிலையை குறிக்கின்றன. 16வது படி ஞானம், உண்மை அறிவு. 17வது படி விவேகம், நல்லது கெட்டது புரியும் மனம். 18வது படி மோட்சம், பிறவி வட்டத்திலிருந்து விடுபட்டு ஐயப்பனின் அருளில் ஒன்றாகும் நிலை. மனிதனின் வாழ்வில் ஆன்மீக பாதையை முழுமையாக விளக்கும் எண் 18. பகவத் கீதை 18 அத்தியாயங்களை, மகாபாரதம் 18 பர்வங்கள், குருக்ஷேத்திரம் 18 படைகள், அதேபோல் Sabarimala யில் 18 படிகள். இது ஒரு ஆன்மீக முழுமையை குறிக்கிறது. 18 படிகள் மிகவும் புனிதமானவை. இந்த படிகளை ஏறுவது இருமுடிச்சு எடுத்தவர்கள் மட்டும்தான். ஏனெனில் அது ஒரு சின்னம். நாம் சரணாகதி மனதுடன், தெய்வீக ஒழுக்கத்துடன் ஐயப்பனை நோக்கி வருகிறோம் என்பதற்கான அடையாளம். ஐயப்பனின் 18 படிகள் மனிதனை தன்னுள்ளுள்ள பாவத்திலிருந்து தெய்வீக நிலைக்கு உயர்த்தும் ஆன்மீக மார்க்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. SwamiyeSaranamAyyappa.